Hello friends, நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா ஆளுன்னு ஆப்ஷனோட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் டச் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி 3 in 1 ஒரு மசாலா பேஸ்ட், ஒரு பேஸ்ட்டு செஞ்சு அதுலேயே ஒரு 3-4 விதமான கிரேவிகள் செய்யலாம். அதுதான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன்.
வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு 10-12 மிளகு, கசகசா ஒரு டீஸ்பூன். கசகசா இல்லாதவங்க கொஞ்சமாக நீங்கள் உளுத்தம்பருப்பு இல்லை கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிங்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. சோம்பு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் அரிசி, ஒரு 10-12 வெந்தயம் ரெண்டும் ஒன்றாவே போட்டு வச்சுருக்கேன். 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கு, 2 பல் பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, கொஞ்சம் பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது மாதிரி கட்டி பெருங்காயம் இல்லாதவங்க ஒரு டீஸ்பூன் பெருங்காயம். இதில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வெங்காயம் இது மாதிரி உரித்த வெங்காயம் ஒரு 10-12 எடுத்து வச்சுக்கலாம். நான் இது முதலே காமிக்க மறந்துட்டேன். சின்ன வெங்காயம் கிடைக்காதவங்க பெரிய வெங்காயம் கூட ஒரு வெங்காயம் இல்லை அரை வெங்காயம் தோல் மட்டும் உரித்து ஒரு 3-4 கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. அதில் இந்த பெருங்காயத்தை முதல்ல ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரியட்டும். இதில் இந்த அரிசியும் வெந்தயமும் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி கொஞ்சம் கலர் வெள்ளை கலர் ஆனதும் இந்த பெப்பர் பால்ஸ் போட்டுக்கலாம். இப்போ சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. சீரகம், இப்போ இந்த கசகசா, இப்போ இந்த கட் பண்ணியிருக்கிற வெங்காயம், இஞ்சி பூண்டு வந்து இப்போ இந்த தேங்காய் நான் உங்களுக்கு எடுத்து வைக்கல, இப்போ எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், 4 கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
பின் தனியாக 1 டேபிள் ஸ்பூன். லோ ஃப்ளேமில் வச்சே நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்படி தான் போடணும். நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டே வேறு மாதிரி வித்தியாசமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லா ஸ்பைசஸும் ஒன்றா போடாமல் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டைம் விட்டு விட்டு போட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக வரும் குழம்பு. லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். எந்த பொருளும் கருகக்கூடாது. இந்த தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் போட்டுக்கலாம்.
இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். தேங்காய் போட்டால் தான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இந்த காரத்துக்கு ரெட் சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த மசாலா பேஸ்ட்டுக்கு மட்டும் நான் காரம் போட்டிருக்கேன்.
தேங்காய் போட்ட உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த கடாய் சூட்லேயே தேங்காய் வறுப்பட்டுடும். இப்போ நான் ஒரு சிலர் வந்து ரெட் சில்லி முழுசாக போடுவாங்க. அதுக்கு பதிலாக நான் மிளகாய் தூளும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் போட்டிருக்கேன். நீங்கள் இப்போ ஸ்டவ்வு எரியறப்ப போட்டிங்கன்னா நெடி அடிக்கும். இது மாதிரி ஆஃப் பண்ண அப்புறம் போட்டுட்டிங்கன்னா அந்த கடாய் சூட்லேயே நல்லா வறுப்பட்டு எங்களுக்கு மிக்சிலையும் நல்லா நைஸாக அரைப்பட்டுடும். இது நல்லா சூடு ஆறுன அப்புறம் நல்லா மிக்சியில் போயிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம்.
இந்த ஒரு மசாலா பேஸ்ட்டு நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா 3 அல்லது 4 வெரைட்டியாக டிஷ்ஷஸ் செய்யலாம்.
இதை நான் வந்து நைஸாக அரைச்சி பாதி தனியாக எடுத்து வச்சு அதில் வந்து இன்னொரு ரெசிபி செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா நைஸாக ஆட்டி எடுத்தாச்சு. இது மாதிரி நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதில் பாதி நான் வந்து எடுத்து தனியாக ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். பாதி மட்டும் இருந்தால் போதும் எனக்கு. பாருங்கள், இப்போ பாதி எடுத்துக்கிட்டேன். பாதி தான் இதுக்கு நான் வந்து இது மாதிரி மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணுறப்ப நீங்களும் கொஞ்சம் சேர்த்தி போட்டு நீங்கள் ரெடி பண்ணி இது மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இதில் நிறையா வெரைட்டி செய்யலாங்க. இதில் நான் கத்திரிக்காய் குழம்புக்கும் இதே மசாலா தாங்க. கத்திரிக்காய் குழம்புக்கு கொஞ்சம் புளி வந்து ஊற வச்சு, இவ்வளவு புளி சின்ன எலுமிச்சம்பழம் சைஸுக்கு ஊற வச்சு நீங்கள் அந்த கிரேவியில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இதுதாங்க அந்த மசாலா பேஸ்ட்டு. தக்காளி சாம்பார், செலவு அரைத்து விட்ட தக்காளி சாம்பார் சேலம் சைடு ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுக்கு இதே தான். கத்திரிக்காய் எண்ணெய் குழம்புக்கும் இதே தான். மீன் குழம்பு செய்கிறதா இருந்தாலும் இது தாங்க. இது மாதிரி மொச்சை அவரை செய்கிறதுக்கு நிறையா வெரைட்டிஸ் இது மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நிமிஷமாக ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி நான் ஏற்கனவே அரைச்சி வச்ச இந்த செலவு பேஸ்ட்டில் ஒரு தக்காளி சாம்பார் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன்.
இதில் வந்து இந்த செலவில் நான் பாதி தான் போட போகிறேன். மீதி பாதி இன்னொரு நாளைக்கு வேறு ஏதாவது ஒரு டிஷ்ஷஸ் செய்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலான்னு. இப்போ அதுக்கு தேவையானது பாருங்கள், ஒரு 10-12 பல் தேங்காய். இதை மிக்சியில் வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் திப்பி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி திப்பி அரைச்சிக்கலாம். இந்த 4 தக்காளி இதையும் நாங்கள் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். ஆல்ரெடி இந்த மசாலா பேஸ்ட் இருக்குது. இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோதாங்க. கொஞ்சம் கடுகு போட்டு தாளிச்சிக்கணும். கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்குள்ளே நாங்கள் அந்த தேங்காயை ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காயும் தக்காளியும் தனித்தனியாக ஆட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், டொமேட்டோவை நல்லா ஆட்டியாச்சு. இப்போ இந்த வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் தனித்தனியாக நீங்கள் செலவு அரைக்க வேண்டியதில்லை. மிளகாய் தூள் நான் வந்து ஆல்ரெடி இந்த பேஸ்ட்டை அரைக்கிறப்போ போட்டிருக்கேன். அதனால் எனக்கு காரம் அந்த காரமே எனக்கு சரியாக இருக்கும். நீங்கள் இன்னும் ரொம்ப ஸ்பைஸியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிக்சிலேயே நான் இந்த தேங்காயை போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், தேங்காயும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றியே நாங்கள் அரைச்சிக்கலாம். இந்த தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் வந்து 2-3 பேருக்கு ஆற அளவுக்கு மட்டும் சாம்பாருக்கு இப்போ ரெடி பண்ணுறேன். இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கலாம், போதுங்க. இதே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செலவாட்டின தக்காளி சாம்பார்னு நம்ம சேலம் சைடு இதுதாங்க ரொம்ப ஃபேமஸ்ஸு. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் செலவு ஒவ்வொரு நாளைக்கு ஆட்ட வேண்டியதில்லை. இது மாதிரி அரைச்சி எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் கூட ஸ்டோர் பண்ணிக்கிட்டால் அப்பப்போ வேணுங்கிறப்ப 2 மணி நேரம் முன்னாடி எடுத்து வெளியில் வச்சிட்டிங்கன்னா நிமிஷமாக இன்னும் இது பாருங்கள், எனக்கு இன்னும் ஒரு 2 ரெசிபி செய்கிறதுக்கு கூட வரும். இப்போ இதுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சாம்பாருக்கு உண்டான கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ தேங்காய் இப்போவே நீங்கள் ஊற்ற வேண்டியதில்லை. இந்த பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போன அப்புறம் கடைசியாக தேங்காயை ஆட் பண்ணி சும்மா ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா தேங்காயை போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது.
இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. நான் இப்போ மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா செம்ம டேஸ்ட்டாக வாசனையாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நான் இந்த தேங்காயை இதோடு ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் ஊற்றி நீங்கள் ஒரு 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 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சா போதும். இந்த மிக்சி கழுவுன தண்ணி இதோடு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் எனக்கு இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வச்சுட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இந்த ஓரமெல்லாம் நுரையா இருந்தது எல்லாமே அடங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காதீங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நான் ஃப்ரெஷ் கறி லீவ்ஸ் கொஞ்சம் போட்டுக்குவேன் எப்போவுமே. அது இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஃப்ரெஷ்ஷாக கறி லீவ்ஸ் கிள்ளி போடுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றப்ப. அவ்வளோதாங்க, சேலம் ஃபேமஸ் தக்காளி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.
நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் போடுங்க. நான் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.